இந்த சமுதாயங்கிறது நாம மட்டும் இல்ல, நம்ம சுத்தி நிறைய உயிரினங்கள் இருக்கு. நமக்கும் அவங்க கிட்ட இருந்தெல்லாம் நிறைய வேலை நடக்க வேண்டி இருக்கும். அப்படி இருக்க நமக்கு வெற்றி கிடைக்கணும், நம்ம நினைக்கிற காரியம் நல்லபடியா நடக்கணும்னா எப்படி பேசணுங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு உதாரணமா தேரோட்டியா மாறின அரசன் சல்லியன் கதைய நம்ம இதுல பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒரு நல்ல குரு கிட்ட அவங்க ரெண்டு பேருமே குருகுல பாடம் கத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பினாங்க. ரெண்டு பேருக்குமே அறிவு, ஆற்றல் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே அளவுல தான் இருந்தது. ரொம்ப நெருங்கின நண்பர்களான அவர்கள் குருகுல கல்வி முடிச்சு அவங்க அவங்க சொந்த ஊருக்கு திரும்பினாங்க. அவங்க ரெண்டு பேரோட குடும்பமுமே ரொம்ப பெரிய குடும்பம். ஊர் தலைவரோட மகன்களா இருந்தாங்க. அதனால கொஞ்ச நாட்கள்லயே அவங்க அவங்க அப்பாவுக்கு அடுத்து அந்த பொறுப்பை அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அவங்க குடும்பம் ரொம்பவே வசதியா இருந்தாலும் ஊர் மக்களை நல்லா பாத்துக்கிட்டதுனாலயும் எந்த குறையும் இல்லாம அவங்கள சந்தோஷமா வச்சுக்கிட்டதாலையும் ஊர் மக்களும் எந்த தயக்கமும் இல்லாம அவங்க வாரிசுகளை அவங்க ஊர் தலைவரா ஏத்துக்கிட்டாங்க. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தனான வெற்றிங்கிறவன் வீரகனூருங்கிற ஊரோட தலைவரா பொறுப்பெடுத்துக்கிட்டான். அதே நேரத்துல அவன் கூட குருகுல கல்வி முடிச்ச மாறன்கிறவன் செங்கரையூர்ன்ற ஒரு பெரிய ஊரோட தலைவனா பொறுப்பெடுத்துக்கிட்டான். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓடிடுச்சு. செங்கரையூர் எல்லா விதத்திலையும் சிறப்பான ஊரா மாறிடுச்சு. அங்கு மாறனோட பேச்சுக்கு எதிர் பேச்சே கிடையாது. அவன் ஊரோட வளமைய, கட்டுமானத்தை, மக்களோட வாழ்க்கை முறையன்னு அந்த ஊரோட பெருமைகளை மத்த எல்லா ஊர்லயும் பேச தொடங்குனாங்க. அரசனும் தன்னோட அரசவைக்கு மாறனை கூப்பிட்டு அவனை ரொம்பவே பாராட்டினாரு. அந்த ஊர்ல இருந்து வரி ரொம்ப சரியா வந்துடுறதுனால அந்த ஊரோட வளர்ச்சிக்காக மேலும் நிறைய செல்வத்தை கொடுத்து அனுப்பினாரு அரசன். ஆனா வீரகனூரோட தலைவனா இருந்த வெற்றி ரொம்பவே திணறிக்கிட்டு இருந்தான். எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அவனோட ஊரோட நிலைமைய அவனால ஒரு படி கூட உயர்த்த முடியல. அவன் பேச்ச யாரும் பெருசா மதிக்கவும் இல்ல. பேருக்கு ஒரு தலைவன்கிற அளவுல தான் அவன் இருந்தான். வெற்றிக்கு ரொம்பவே பிடிச்ச வேலைதான் அது. தனது ஊரை நல்லா முன்னேத்தணும், தன்னோட மக்கள் ரொம்ப நல்லா வாழணும்னு ஆசை இருக்கிறவன் தான். ஆனா எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அவனால எந்த மாற்றத்தையும் உருவாக்க முடியல. ஒரு கட்டத்துல ரொம்பவே வெறுப்படைஞ்சிட்டான் வெற்றி. நான் இந்த மக்களுக்காக எவ்வளவோ முயற்சி பண்றேன், ஆனா இந்த மக்கள் யாருமே என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அதனால இனியும் ஊர் தலைவரா இருந்து என்ன செய்ய போறேன்? பேசாம இத விட்டுட்டு பக்கத்து நகரத்துக்கு போய் ஏதாவது தொழில் செய்யலாம். பணத்துக்காக இல்லாட்டியும் என் மன நிம்மதிக்காக நான் இங்க இருந்து போய் தான் ஆகணும்னு நினைச்சான். உடல்நலம் சரியில்லாத அவனோட அப்பா கிட்ட தன்னோட முடிவை தயங்கி தயங்கி சொன்னா வெற்றி. அவரும் மகன் பேசி முடிக்கிற வரையிலும் குறுக்க எதுவுமே பேசாம முழுசுமா கேட்டுக்கிட்டாரு. மகனோட மனச பத்தி அப்பாவுக்கு தெரியாதா என்ன? பல தலைமுறைகளா மக்களோட நன்மையை மட்டுமே கருத்துல வச்சுக்கிட்டு தலைவரா பணியாற்றிய நம்ம குடும்பத்திலிருந்து ஒருத்தன் அத வேணான்னு சொல்லி ஒதுங்கி போறதா அப்படின்னு இருந்தது அவருக்கு. கோவமா இருக்க நேரத்திலையும் வருத்தமா இருக்க நேரத்திலையும் எடுக்கிற எந்த முடிவும் சரியா இருக்காதுன்னு அவருக்கு தெரியும். அதனால இத பத்தி மகன்கிட்ட மறுநாள் பேசுறதா சொன்னாரு. வெற்றியும் மன சோர்வோட அங்கிருந்து போயிட்டான். செங்கரையூரோட வளர்ச்சிய பத்தியும் அத திறம்பட நடத்திக்கிட்டு இருக்க மாறனை பத்தியும் வெற்றியோட அப்பாவும் நிறைய கேள்விப்பட்டிருந்தாரு. மறுநாள் அவரு தன் மகனை அழைத்து, வெற்றி, நீ ரொம்பவுமே நல்லவன், எல்லா விதத்திலையும் கெட்டிக்காரன் தான். உன்கிட்ட இருக்கிற இந்த சோர்வு நிரந்தரமானது இல்ல. ஆனா ஏதோ ஒரு இடத்துல தவறு செய்யற. எனக்கு உடல்நலம் சரியில்லாததுனால வீட்டை விட்டு வெளியே வர முடியல. அதனால நீ எந்த இடத்துல சறுக்குறன்னு எனக்கு தெரியல. ஒன்னு செய் வெற்றி, மாறன் உன்னோட நண்பன் தானே, அவன் கூட சில நாட்கள் போய் தங்கி இருந்துட்டு வா. உன் மனசுக்கும் கொஞ்சம் அமைதி கிடைக்கும். அதுக்கப்புறம் ஊர் தலைவர் பதவிய தொடரலாமா வேண்டாமான்னு நீ முடிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு அப்பா சொல்ல வெற்றிக்கும் அப்போதைக்கு அது சரின்னு தான் பட்டுது. ஏன்னா வெற்றிக்கும் ஒரு மாறுதல் தேவைப்பட்டது. தன் நண்பனை பார்க்க அவனும் ரொம்பவே ஆர்வமா தான் இருந்தான். அதுலயும் அவனோட வளர்ச்சியையும் சமீபத்துல அரசர் அவனை கூப்பிட்டு பாராட்டினதையும் நினைச்சு ரொம்பவே பெருமைப்பட்டிருந்தான். அதனால வெற்றியும் எந்த தயக்கமும் இல்லாம மாறனை பார்க்க உடனே கிளம்பிட்டான். போய்கிட்டு இருக்க வழியெல்லாம் அந்த ஊர்ல ஏற்பட்டு இருக்கக்கூடிய மாற்றங்களை பத்தியும் புதிதா செயல்படுத்தப்பட்டிருக்க திட்டங்களை பற்றியும் யார்கிட்ட எப்படி பேசி எளிதா வேலை வாங்குறான்ற அவனோட திறமைய பத்தியும் நிறைய பேசிக்கிட்டாங்க மக்கள். ஊருக்குள்ள நுழைஞ்ச வெற்றிக்கு அதெல்லாம் உண்மைதான்றது கண்கூடா தெரிஞ்சது. அங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களை பார்த்து அப்படியே அசந்து போயிட்டான். இந்த குறுகின காலத்துல இவ்வளவு பெரிய வளர்ச்சி, மக்கள் எல்லாரும் எந்த கலக்கமும் இல்லாம முகத்துல மகிழ்ச்சியோட அவங்க அவங்க வேலைங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலயும் சுத்தமும் அழகும் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தது. இத பார்த்த வெற்றிக்கு ரொம்பவே வியப்பா இருந்தது. தன்னோட குதிரை வண்டியில இருந்து இறங்கின வெற்றியின் கால்கள் வேகமா மாறனோட பெரிய வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சுது. மாறனுக்கு தன் நண்பன் வெற்றி தன் வீட்டுக்கு வரப்போறான்றது தெரியாது. அவங்க ஊர்ல ஓடிக்கிட்டு இருக்க ஒரு ஆத்தோட குறுக்க ஒரு பாலம் கட்டுற வேலைய ஆரம்பிச்சு இருந்தா. அதுக்காக சில பேர்கிட்ட பேசிக்கிட்டே வாசல் வரை வந்த மாறன் அங்க வந்துகிட்டு இருக்க தன்னோட நண்பன் வெற்றிய பார்த்து அவன்கிட்ட ஓடி போனான். மனசு நிறைஞ்ச அன்போட தன் நண்பனோட கைகளை பிடிச்சு உள்ளர கூட்டிக்கிட்டு வந்தான் மாறன். அதுவரை அவனோட பேசிக்கிட்டு இருந்தவங்களும் மாறன் கிட்ட சொல்லிட்டு புன்னகை முகத்தோட அங்கிருந்து புறப்பட்டு போனாங்க. அவங்கள அனுப்பி வச்சுட்டு தன் நண்பனை உள்ளர கூட்டிக்கிட்டு வந்த மாறன் அவனோட களைப்ப போக்கி சாப்பிட கூட்டிக்கிட்டு வந்தான். அங்க சமைச்சு பரிமாறிக்கிட்டு இருந்தவரை பார்த்த வெற்றிக்கு ரொம்பவுமே ஆச்சரியமா போயிடுச்சு. ஏன்னா அவரு அந்த ஏரியாவோட ரொம்ப பிரபலமான சமையல்காரர். அவரு நிறைய போட்டிகள்ல கலந்துகிட்டு பரிசுகளையும் பாராட்டுகளையும் வாங்கி குவிச்சவரு. அவரு எப்படி இங்க தன் நண்பனுக்கு சமையல்காரரா இருக்காரு அப்படின்னு அவனுக்கு ஆச்சரியத்தோட ஆச்சரியமா இருந்தது. சரி, நண்பன் கிட்ட அத பத்தி அப்புறமா கேட்டுக்கலான்னு நினைத்தான் வெற்றி.
ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு மாறனோட அறைக்கு வந்தாங்க. தன் நண்பனோட முகத்தை பார்த்த மாறன் ஏதோ சரியில்லைங்கிறத உணர்ந்தான். கேட்கலாமா வேண்டாமான்னு ஒரு கணம் யோசிச்சவன் நண்பர்களுக்குள்ள எதற்கு ஒளிவு மறைவு அப்படின்னு முடிவுக்கு வந்தான். வெற்றி எப்போதுமே சந்தோஷமும் ஆர்வமுமா இருக்கக்கூடியவன். ஆனா இப்போ குழப்ப ரேகைகள் அவன் முகத்துல குடிகொண்டிருக்கத பார்த்த மாறன் நண்பன் கிட்ட அதை பத்தி கேட்க ஆரம்பிச்சான். உன்னை பார்க்க ரொம்ப சோர்வா இருக்க, முகமும் ஒரே குழப்பமா இருக்கு, ஆரோக்கியத்துக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நண்பா, உடம்பெல்லாம் நல்லாதான் இருக்கு, மனசுதான் சரியில்லை, எதுலயுமே ஆர்வம் இல்ல, குழப்பமா இருக்கு அப்படின்னா வெற்றி. அப்போ உள்ள வந்த பணியாள் ஒருத்தர், தம்பி வண்டி ரெடியா இருக்கு, வெளியே போகணும்னு சொன்னீங்கல்ல, அதான் ஞாபகப்படுத்திட்டு போலான்னு வந்தேன்னு சொல்றாரு. கொஞ்சம் யோசிக்கிற மாறன், ஐயா நீங்க போய் வண்டிய வாசலுக்கு கொண்டு வந்துருங்க, இதோ வந்துடுறேன் அப்படிங்கிற மாறன் வெற்றி கிட்ட திரும்பி, சரி நண்பா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாமான்னு கேக்குறாரு. உனக்கும் மனசுக்கு ஆறுதலா இருக்கும், அதுக்கப்புறம் உன் பிரச்சனை என்னன்னு சொல்ல விருப்பம் இருந்தா சொல்லு அப்படின்றாரு மாறன். வெற்றிக்கு பெருசா விருப்பம் இல்ல, ஆனா வீட்ல இருக்கவும் அவனுக்கு பிடிக்கல. சரின்னு நண்பனோட கிளம்பிடுறான். வெளிய அங்கங்க வேலை நடந்துட்டு இருந்தது. வேலை செய்யறவங்க ரொம்பவே சுறுசுறுப்பா இருந்தாங்க. மாறனை பார்த்து சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அவங்க அவங்க வேலைய மும்முரமா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்ததா பாலம் கட்டுற இடத்துக்கு வந்தாங்க. காலையில மாறன் வீட்டுல பார்த்தவங்க அதுக்குள்ள வேலையை தொடங்கி இருந்தாங்க. இதையெல்லாம் பார்க்க வெற்றிக்கு ரொம்பவுமே வியப்பா இருந்தது. 10-15 முறை சொன்னா கூட பெருசா அவனோட பணியாட்கள் ஆர்வம் காட்டுறதில்ல அப்படின்றது அவனோட மனசுல வந்து போச்சு. அவனோட ஆட்கள் எந்த வேலையும் ஆர்வமோ அர்ப்பணிப்போ இல்லாம செய்யறதாங்க அவனுக்கு நிறைய தடவை தோணி இருக்கு. அதனாலேயே அவனுக்கும் எல்லாத்து மேல இருந்த ஆர்வமும் போயிடுச்சு. ஆனா இங்க எல்லாமே நல்லபடியா நடக்குது. அதை விட அந்த சமையல்காரர் இத பத்தி மாறன் கிட்ட கேட்டே ஆகணும்னு முடிவு பண்ணுனா வெற்றி. ரெண்டு பேரும் அங்கிருந்து புறப்பட்டாங்க. அப்போது பக்கத்து ஊர் தலைவர்கள் ஒரு ரெண்டு பேர் மாறன் கிட்ட வந்தாங்க. மாறன் அவனோட வேலைகளை ஒரு நாள் கூட தவறாம சரியான நேரத்துக்கு கண்காணிக்கிறத பத்தி ரொம்பவே பாராட்டி பேசினாங்க. மாறன் அவங்க கூட ரொம்ப சுவாரஸ்யமா பேசிக்கிட்டு இருந்தான். அவங்க அவனை விட வயசுல கொஞ்சம் பெரியவங்க. தம்பி, நாங்களும் எங்க ஊருக்கு வெளியே ஓடுற இந்த ஆத்துக்கு பாலம் கட்டணும்னு பல வருஷமா முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா அதுக்கு எங்க ஊர்ல இருக்க ஒரு சில பெரிய மனுஷங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. உங்க ஊர்லயும் அது மாதிரி கர்வம் பிடிச்ச பணக்காரங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா எப்படி இவ்வளவு சீக்கிரம் பாலம் கட்டுற வேலைய ஆரம்பிச்சீங்கன்னு அதுல ஒருத்தர் கேட்டாரு. இதுல பெரிய ரகசியம் ஒண்ணு இல்லைங்க, நான் துரியோதனனா வாழ ஆரம்பிச்சிட்டேன்னு மாறன் சொல்றான். வந்திருந்தவங்க மட்டுமில்ல, வெற்றியும் திகைச்சுதான் போனா. என்ன துரியோதனனா?
அவனால எல்லாருக்கும் பிரச்சனை மட்டும்தானே வரும். அப்படி இருக்க அவன் மாதிரி வாழ தொடங்கிட்டேன்னு சொல்றியே அப்படிங்கிற மாதிரி வெற்றி பாத்துக்கிட்டு இருக்க, நீங்க சொல்றது எங்களுக்கு ஒண்ணும் புரியலைங்க அப்படிங்கிறாரு ஒருத்தரு. கேள்வியோட பாத்துக்கிட்டு இருக்க நண்பனோட முகத்தை பார்த்த மாறனோட முகத்துல ஒரு சின்ன சிரிப்பு வந்தது. நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன், அதை கேட்டதுக்கு அப்புறம் நான் சொன்ன வார்த்தைகளுக்கான அர்த்தம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு மாறன் சொல்ல மூணு பேருமே அவனை ஆர்வத்தோட பார்த்தாங்க. கதை கேட்க யாருக்கு தான் பிடிக்காது? உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நாமளும் அந்த கதையை கேட்கலாம். மகாபாரத போர்ல பீஷ்மர் அம்பு படுக்கையில படுத்தாச்சு, துரோணரும் விழுந்தாச்சு, பல முக்கிய தலைகள் எல்லாமே முடிஞ்சாச்சு. அடுத்து இருக்கிறது துரியோதனன் மலை போல நம்புற கர்ணன் மட்டும்தான். அடுத்த நாள் போருக்கு கர்ணன் சேனாதிபதியா வரணும்னு நினைச்ச துரியோதனன் கர்ணனோட பாசறைக்கு போறான். கர்ணா, நீ நம் கௌரவர் படைக்கு தலைமை வகிக்க கூடாதுன்னு சொன்ன அத்தனை பேரும் மண்ணுல விழுந்துட்டாங்க. இப்போ உனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையே. உன்னை ஒதுக்கினவங்க எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கிற மாதிரி நீ போர்க்களத்துக்கு வரணும். கௌரவர் படைய வழி நடத்தி பாண்டவர்கள் படைய அடியோட அழிக்கணும்னு சொல்றான் துரியோதனன். கர்ணனும் களம் புகுந்து காண்டிவதாரி அர்ஜுனனை கொல்ல வேண்டும்ன்ற வெறியோட தான் இருக்கான். ஆனாலும் அவன் தயங்குறத பார்த்து, என்ன கர்ணா, எதுக்காக தயங்குற? உன்னுடைய போர்க்கவசத்தை போட்டுக்கிட்டு அம்பரா துணியை எடுத்துக்கிட்டு கிளம்பலாமே அப்படிங்கிறான் துரியோதனன். நண்பா, நான் போர்க்களத்துக்கு வரணுங்கிறது என்னோட பெரிய ஆசைதான். ஆனா எனக்கு தேரோட்டியா சல்லியன்தான் வரணுங்கிறாரு கர்ணன். துரியோதனனுக்கு புரிஞ்சிடுச்சு. துரோணர்கிட்ட குருகுல பாடம் முடிஞ்சு அரசுகுமாரர்கள் எல்லாருமே அவங்க திறமைய நிரூபிச்ச சமயம் அது. அந்த நிகழ்ச்சிக்கு தாய்மாமனாக அங்க வந்திருந்தான் சல்லியன். துரியோதனன் அர்ஜுனன் அம்பால கட்டுண்டு கிடந்த போது கர்ணன் அம்பு அவனை காப்பாத்துச்சு. அப்போது அரங்கத்துக்கு வந்த கர்ணனை தேரோட்டி மகன் அர்ஜுனனுக்கு இணையான முதல்ல ரொம்பவுமே கேவலப்படுத்தினது சல்லியன் தான். நண்பன் அத மனசுல வச்சுக்கிட்டு தான் சொல்றாங்கிறத உணர்ந்துகிட்ட துரியோதனன், அவ்வளவுதானே நண்பா, உனக்கு சல்லியனையே தேரோட்டியா அழைச்சிட்டு வர்றேன்னு சர்வசாதாரணமா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். கர்ணனுக்கு ஆச்சரியமா இருந்தது. சல்லியன் ஒரு நாட்டோட அரசன், அவன் தனக்கு தேரோட்டியா வர ஒத்துக்குவானா அப்படிங்கிற சந்தேகம் ஒரு கணம் வந்துச்சு. ஆனா அடுத்த கணமே அது மாயமா மறைஞ்சும் போச்சு. அவனுக்கு துரியோதனனோட திறமைகளை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். தன் கூட இருக்கவங்களை எப்படி பாத்துக்கிறது, எப்படி கையாள்றது எல்லாமே துரியோதனனுக்கு அத்துப்படி. சல்லியனை தேடி வந்தான் துரியோதனன். மாமா, போருக்கு போக வேண்டும், கிளம்புங்கன்னு சொல்ல, இதோ கிளம்பிட்டேன், அடுத்த சேனாதிபதி நான் தானே அப்படின்னு கேட்டுக்கிட்டே வேகமாய் எழுந்தான் சல்லியன். இல்ல மாமா, என் நண்பன் கர்ணன் தான் சேனாதிபதி, நீங்க அவனுக்கு தேரோட்டியாக வரணும்னு துரியோதனன் சொல்ல, சல்லியனோட கோபம் கட்டுக்கடங்காம போயிடுச்சு. மூடனே, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? நான் ஒரு நாட்டோட அரசன், உன் நண்பன் தேரோட்டி மகன், அவனுக்கு போய் நான் தேர் சாரதியா வர்றதா அப்படின்னு கத்தினான். மாமா, என் நண்பன் கர்ணன் அங்க தேசத்து அரசன் இல்லையா அப்படின்னு துரியோதனன் கேட்க, எதுவா இருந்தாலும் அவன் தேரோட்டி மகன் தானே அப்படின்னு சல்லியன் சீற்றம் குறையாம துரியோதனனை திட்டுறாரு. சரி மாமா, நான் ஒன்னு கேட்கலாமா? துரியோதனன் கேட்க, கேள் அப்படிங்கிறாரு சல்லியன். சரி, கர்ணன் பெரியவனா அர்ஜுனன் பெரியவனா அப்படின்னு துரியோதனன் கேட்க, இது என்ன முட்டாள்தனமான கேள்வி. அர்ஜுனன் கர்ணன் ரெண்டு பேருமே சமமானவங்க தான். ஆனா இன்னைக்கு உன் நண்பன் கர்ணனை அர்ஜுனனோட அம்புகள் துளைக்க போகுது அப்படின்னு தலையை நிமித்தி சொல்றான் சல்லியன். சல்லியனோட பேச்சால துரியோதனனுக்கு சுறுசுறுன்னு கோவம் ஏறுது. ஆனாலும் தன் நண்பனோட கோரிக்கையை நிறைவேற்றணும்னு அந்த கோவத்தை ஒதுக்கிட்டு, சரி மாமா, இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்றான் துரியோதனன். சல்லியன் நிமிந்து பார்க்க, அர்ஜுனன் பெரியவனா கிருஷ்ணன் பெரியவனான்னு கேட்க, இது அதை விட பெரிய முட்டாள்தனமான கேள்வி துரியோதனா. சந்தேகத்துக்கு இடம் இல்லாம கிருஷ்ணன் தான் பெரியவன், எந்த விதத்திலையும் ஈடு இணை இல்லாதவன்னு சல்லியன் சொல்றாரு. அப்படின்னா கர்ணனும் அர்ஜுனனும் சமமானவர்கள். அந்த அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் சாரதியா இருக்கிறான். அந்த கிருஷ்ணனுக்கு இணையாக நீங்கள் தான் இருக்க போறீங்க, வாங்க மாமா அப்படின்னு துரியோதனன் சொல்ல மறுபேச்சு இல்லாம கிளம்பிட்டான் சல்லியன். அதே போலதான் யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி வேலை வாங்கணுங்கிறத துரியோதனன் இடத்துல இருந்து செய்யறேன்னு மாறன் சொன்னான். வெற்றிக்கு அவன் எந்த இடத்துல சறுக்குறான்றது சந்தேகத்துக்கு இடம் இல்லாம புரிஞ்சு போயிடுது. சரி நண்பா, நான் கிளம்பணும், வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு வெற்றி கேட்க நண்பனை ஆச்சரியமா பார்த்தான் மாறன். மனசு சரியில்லை, குழப்பமா இருக்குன்னு சொன்னியே, சில நாட்கள் இருந்துட்டு போகலாமே, அதுக்குள்ள ஏன் கிளம்புறேன்னு மாறன் கேட்க, இல்ல, இப்போது தெளிவு கிடைச்சிருச்சு. என்னோட ஊரையும் மிகச்சிறந்த ஊரா மாத்தி எனது மக்களுக்கு நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உருவாக்க போறேன் அப்படின்னு வெற்றி சொல்ல மாறனோட முகத்துல ஒரு மகிழ்ச்சியான புன்னகை மலர்ந்தது. வெற்றியோட வண்டி வேகமா வீரகனூர் நோக்கி பறக்க ஆரம்பிச்சுது. நண்பர்களே, தங்களுக்கும் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். யாரிடம் எப்படி பேசினால் வேலை நடக்குமோ அப்படி பேசி வேலையை முடித்துக் கொள்வதுதான் சாமர்த்தியம் என்பதை இந்த கதையின் மூலம் நாம் அறியலாம். நன்றி நண்பர்களே. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.